சின்ன தம்பி பன்னிரெண்டு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு இயக்குனர் பி வாசு இயக்கத்தில் ILLAYARAJA இசையில் கேபி ஃபிலிம்ஸ் கே பாலு தயாரிப்பில் வெளிவந்த திரைப்படம். இத்திரைப்படத்தில் இளையர் திலகம் பிரபு, குஷ்பூ, MANORAMA, RADHA Ravi, கவுண்டமணி என பலரும் நடித்திருந்தனர். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து எட்டு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நஞ்சை THOTTIPALAYAM எனும் கிராமத்தில் பேருந்து நிறுத்தத்தில் உள்ள பயணியர் நிழற்குடைக்கு எதிரில் ஊருக்குள் நுழையும் இடத்தில் அமைந்துள்ள இந்த கோயிலின் முன்தான் சின்னத்தம்பி படத்தில் வரும் கிளைமேக்ஸ் சண்டை காட்சியும், சண்டை காட்சிக்கு முன்பு RADHA Ravi தலைமறைவாக இருக்கும் பிரபுவை கண்டுபிடிக்க பிரபுவின் தாயார் மனோரமாவை கம்பத்தில் கட்டி வைத்து கொடுமைப்படுத்தும் காட்சியும் இங்கு இந்த கோயிலின் வாசலில்தான் எடுத்திருப்பாங்க. ஆச்சி MANORAMA அவர்களை RADHA Ravi மற்றும் அவரின் சகோதரர்கள் கோயிலின் முன் இந்த இடத்தில்தான் கம்பத்தில் கட்டி வைத்து சின்னத்தம்பி பிரபு எங்கு தலைமறைவாக தங்களுக்கு பயந்து ஒளிந்திருக்கிறார் என்று விசாரிப்பார்கள். படப்பிடிப்புக்காக இங்கு ஒரு கம்பம் நட்டு மனோரமாவை கட்டி வைத்திருப்பார்கள். இந்த மரம் படப்பிடிப்பின் போது இல்லை, அதற்கு பின் நடப்பட்டு இவ்வாறு வளர்ந்திருக்கிறது. மக்கள் இங்கு தெருக்களில் இருக்கும் வீடுகளிலிருந்து ஜன்னல் வழியாக பார்ப்பதாக காட்சிப்படுத்தியிருப்பாங்க. ராதாரவியின் ஆட்கள் விதவை தாயான மனோரமாவின் மீது அவரின் வெள்ளை உடையின் மீது வண்ணங்கள் கலந்த தண்ணீரை குடத்தில் கொண்டு வந்து ஊற்றுவார்கள். அதன் பின் மனோரமாவிற்கு பூவும் குங்குமமும் வைத்து கொடுமைப்படுத்துவாங்க. படத்தில் ஆரம்பத்திலிருந்து ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட கதாபாத்திரம் கையில் தாலியுடன் எனக்கு கல்யாணம் எனக்கு கல்யாணம் என்று ஊருக்குள் சுற்றி கொண்டிருப்பார். ஏற்கனவே அவர் கையில் இருந்த தாலியை வாங்கிதான் பிரபு குஷ்பு கழுத்தில் தாலியை பற்றி புரிதல் இல்லாமல் கட்டிவிடுவார். இதனால்தான் படத்தில் இவ்வளவு பிரச்சனைகள் உருவாகி இருக்கும். இப்பொழுது அவரை விட்டே மனோரமாவின் அந்த மனநலம் பாதிக்கப்பட்டவரை விட்டே மனோரமாவின் கழுத்தில் தாலி கட்ட ஏற்பாடு செய்வாங்க RADHA Ravi கோஷ்டி. அந்த மனநலம் பாதிக்கப்பட்டவரை இந்த தெருவழியாகத்தான் அழைத்து வருவாங்க. சரியான நேரத்தில் அந்த இடத்திற்கு வந்து அந்த மனநலம் பாதிக்கப்பட்டவரால் தன் தாய் கழுத்தில் தாலி கட்ட விடாமல் தடுப்பார் சின்னத்தம்பி பிரபு. அந்த சம்பவத்தை தடுத்து நிறுத்தி தன் தாயை இந்த RADHA Ravi கும்பலிடமிருந்து சண்டையிட்டு காப்பார் சின்னத்தம்பி. இந்த சண்டை காட்சி முழுவதுமாக இந்த கோயில் வாசலில் இங்குதான் எடுக்கப்பட்டது. இந்த சண்டை காட்சி முடிந்த பின் RADHA Ravi மற்றும் அவரின் சகோதரர்களையும் கோயிலின் முன் இந்த பகுதியில் போட்டுத்தான் சின்னத்தம்பி பிரபு RADHA Ravi அவர்களின் சகோதரர்களை கொல்ல முயற்சிப்பார். ஆனால் தாய் MANORAMA அவ்வாறு கொல்ல விடாமல் தடுத்து அழைத்து சென்று விடுவார். அதன் பின் கிளைமேக்ஸ் பாடல் நீ எங்கே என் அன்பே என்ற பாடலின் துவக்கத்தில் இதே கோயிலில் ஊரை விட்டு கிளம்பும் சின்னத்தம்பி இந்த கோயிலில் இருக்கும் முனியப்பன் சாமியை தேங்காய் மீது கற்பூரம் ஏற்றி சுற்றி உடைத்து ஊரை விட்டு கிளம்பும் காட்சியும் இந்த நஞ்சை THOTTIPALAYAM கோயிலில் படமாக்கப்பட்டிருக்கும். இன்றும் அதே முனியப்பன் சிலைதான் இங்கு உள்ளது. சின்னத்தம்பி படத்தில் பச்சை நிறத்தில் இருக்கும் முனியப்பனுக்கு தற்பொழுது கோயில் நிர்வாகம் வேறு நிறம் மாற்றியுள்ளனர்.
அடுத்து கோபியிலிருந்து நாலு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள PARIYUR கொண்டத்து காளியம்மன் கோயிலின் பின்புறம் உள்ள நீர்ப்பாசன வாய்க்கால் ஒட்டியுள்ள மரத்தடி விநாயகர் கோயில் கிட்ட தான் சின்னத்தம்பி படத்தில் குஷ்பு பிரபுவுக்கு முதன் முதலாக தான் அவரோட மனைவி என்பதையும் இதற்கு முன் இவர் விளையாட்டாக கட்டியது தாலி என்றும் புரிய வைக்க முயற்சிப்பாங்க. அந்த காட்சி இங்குதான் எடுக்கப்பட்டது. தாலிக்கும் மனைவிக்கும் ஆன அர்த்தத்தை சொல்ல சின்னத்தம்பியை அழைத்து கொண்டு குஷ்பு சுமங்கலி பூஜை நடக்கும் இந்த இடத்திற்கு வருவார். ஏற்கனவே தாலியை பற்றிய விவரம் இல்லாமல் பிரபு குஷ்பு கழுத்தில் கட்டியது தாலிதான் என்றும் பிரபுவை தன் கணவன் என்றும் இந்த இடத்தில் நின்றுதான் குஷ்பு பிரபுவிடம் கூறுவாங்க. அந்த கட்டம் போட்டிருக்கு பாருங்கள் அந்த இடம், அந்த இடத்துல தான் நின்று குஷ்பு எல்லாத்தையும் விவரமாக சொல்லுவாங்க. இதை கோயிலுக்கு வந்த குஷ்புவின் இரு அண்ணிகள் பார்ப்பார்கள். இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த பிரபு, நீங்கள் எனக்கு பொண்டாட்டியும் இல்லை, நான் உங்களுக்கு புருஷனும் இல்லை, நமக்கு நடந்தது கல்யாணமும் இல்லை என்று குஷ்புவிடம் கூறிவிட்டு இந்த வழியாக இந்த அம்புக்குறி போட்டிருக்க இந்த பக்கம் பூந்து ஓடிடுவார். இந்த வழியாக ஓடிவிடுவார். இந்த காட்சி இங்கு PARIYUR அம்மன் கோயிலில் எடுக்கப்பட்டது. இதே PARIYUR அம்மன் கோயிலுக்கு மிக அருகாமையில் உள்ள இந்த நீர் பாசான வாய்க்கால் பாலத்தின் அடியில் புகுந்துதான் போவோமா ஊர்கோலம் பாடலில் பிரபு மற்றும் குஷ்பு ஆகியோர் பரிசலில் புகுந்து செல்வதாக படம் பிடிக்கப்பட்டது. அப்பொழுது இந்த பாலம் கம்பிகளுடன் காணப்பட்டது. இப்பொழுது மாற்றி கட்டப்பட்டுள்ளது. அடுத்ததாக ஈரோடு மாவட்டம் கோபிசெட்டிப்பாளையத்திலிருந்து ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது நஞ்சை புளியம்பட்டி. இந்த நஞ்சை புளியம்பட்டியில் உள்ள இந்த பாலத்திற்கு கீழ் உள்ள இந்த இடத்தில்தான் சின்னத்தம்பி படத்தில் வரும் கவுண்டமணி காமெடி காட்சி எடுக்கப்பட்டது. கவுண்டமணி காதலிக்கும் பெண் துணி துவைக்கும் போது தன்னுடன் குஷ்பு வீட்டில் பணியில் இருக்கும் இரு ஆண் நண்பர்கள் ஒளிந்திருந்து பார்ப்பதை கவுண்டமணி பார்த்து கவுண்டமணி காதலியிடம் தகப்பனிடமும் காட்டி கொடுத்து துரத்தி விடுவார். பின்னாடி தெரியுது பாருங்க, வரிசையாக தென்னை மரம் தெரியுது பாருங்க. இது படப்பிடிப்பு நடந்த காலத்தில் எந்த தென்னை மரமும் இல்லை, வெறும் வயல்கள் மட்டும் இருந்திருக்கு, அந்த மலை மட்டும் இருந்திருக்கு. இப்போ வயல்களுக்கும் மலைக்கும் நடுவில் தென்னை மரங்கள் வரிசையாக வச்சு வளர்த்திருக்காங்க. அதன் பின் அவங்கள துரத்தி விட்ட பின்னாடி கவுண்டமணியின் காதலியின் தந்தையும் போயிடுவார். அதுக்கு பின்னாடி அந்த இடத்துல கவுண்டமணி தன்னுடைய காதலியுடன் காதலில் மூழ்க தன்னுடைய மாலைக்கண் நோய் பற்றி காதலி தெரியாமல் சில வசனம் பேச, ஆறு மணிக்கு மேலே நான் பெண்களை சந்திப்பதே இல்லை, நான் தமிழன், ஐயையோ நான் தமிழன், நான் தமிழன் என்று சம்பந்தா சம்பந்தமில்லாமல் நகைச்சுவையாக காதலியிடம் பேசி செல்வார் கவுண்டமணி. அந்த காமெடி காட்சி இங்குதான் எடுக்கப்பட்டது. பெரும்பான்மையான ஷாட்டில் இந்த நஞ்சை புளியம்பட்டி பாலம் தெரியும்படி காட்சி அமைக்கப்பட்டிருக்கும். அடுத்து சின்ன தம்பி படத்தில் குஷ்புவின் வீடாக காட்டப்பட்ட வீடு ஈரோடு மாவட்டத்தில் உள்ள பவானிசாகர் அணையின் மேல் உள்ள கட்டிடம்தான். இங்கு இருக்கும் இந்த கட்டிடத்திற்கு அருகில் செல்ல அனுமதி இல்லை. ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி மட்டும் மக்கள் இங்கு செல்ல அனுமதிப்பாங்க. மற்ற நாட்களில் கீழ் பவானி அணை பூங்காவிலிருந்து பார்த்தாலே இந்த கட்டிடங்கள் தெரியும். படத்தில் இந்த நீல நிற கட்டிடத்தை தான் குஷ்பு வீட்டின் வெளிப்பகுதியாக காட்டியிருப்பாங்க. அதன் அருகில் இருக்கும் அந்த கோயில் இடதுபுறமாக இருக்கு பாருங்க, அந்த கோயில், அந்த கோயிலை குஷ்பு RADHA Ravi வீட்டின் அருகில் இருக்கும் கோயிலாக காட்டியிருப்பாங்க. இந்த டேம் கட்டடமும் சரி, இந்த கோயிலும் சரி, படத்தில் வரும் வண்ணத்தில் இப்பொழுது இல்லை, வண்ணம் மாற்றப்பட்டிருக்கிறது. மற்றபடி கட்டடம் அப்படியே தான் இருக்குது, கோயில் அப்படியே தான் இருக்குது. ஏன்னா இது டேம் சம்மந்தப்பட்ட கட்டடம் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு சிறிய மாற்றமும் இல்லாமல் அப்படியே படத்தில் வருவது போல் இருக்கிறது. நிறம் மட்டும் கோயிலுக்கும் சரி இந்த கட்டிடத்துக்கும் சரி மாற்றப்பட்டிருக்கிறது. அரைச்ச சந்தனம் மணக்கும் குங்குமம் அழகு நெத்தியிலே பாடலை முழுவதுமாக இங்கு தான் எடுத்திருப்பாங்க. அந்த நீல கலர் பில்டிங் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு மேலே இருக்கிற இடத்துல தான் குஷ்பு உக்காந்துட்டு முன்னாடி பிரபு சார் பாட்டு பாடி அந்த பாடல் முழுவதும் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் அவங்க அங்கே உக்காந்துட்டு பார்க்குறதா அந்த பாடலை காட்சிப்படுத்தியிருப்பாங்க. அந்த கோயிலில் சுற்றி சுற்றி தான் அந்த அரைச்ச சந்தனம் பாடலை அவர் பாடியிருப்பார். அங்கே அருகாமையில் இருக்கும் அந்த டேம் கட்டடத்துக்கு வரக்கூடிய சாலையில் தான் மக்கள் நின்று இந்த கண்கொள்ளா காட்சியையும் பார்ப்பாங்க. அடுத்து குஷ்பு வீட்டின் உள்பகுதியாக படத்தில் காட்டப்பட்ட வீடு இந்த வீடு தான். இந்த வீடு GOBICHETTIPALAYAM பேருந்து நிலையம் அருகிலேயே இருக்கும் மிக பிரபலமான ஷூட்டிங் பங்களா சி கே எஸ் பங்களா. இந்த பங்களாவில்தான் படத்தில் குஷ்புவின் வீட்டின் உள்ளே எடுக்கப்பட்ட காட்சிகள் எடுக்கப்பட்டன. குஷ்பு வீட்டின் வெளிப்பகுதியாக காட்டப்பட்டது அந்த டேம் வீடு, அங்கே பார்த்தோம் இல்லையா அந்த கட்டடம். குஷ்பு வீட்டுக்கு உள்பகுதியாக காட்டப்பட்ட காட்சிகள் எல்லாம்
இந்த சி கே எஸ் பங்களாவில் எடுக்கப்பட்டது.
குஷ்பு அப்பப்போ படத்தில் தன் கிராமத்து தோழிகளை சந்தித்து பேசும் காட்சிகள் மற்றும் பல காட்சிகள். மேலும் குயிலை பிடிச்சி கூண்டில் அடைச்சி பாடல் முழுவதுமாக என பல காட்சிகள் இங்கு எடுக்கப்பட்டது. இந்த வீட்டிலும் உள்ளே படம் பிடிக்க அனுமதி மறுக்கப்பட்டதால் வீட்டை மட்டும் காட்டியுள்ளோம். இப்படத்திற்கு பிரபு குஷ்பு ஜோடியும் ILLAYARAJA இசையில் அனைத்து பாடல்களும் கவுண்டமணி காமெடியும் பி வாசுவின் மிகச்சிறந்த இயக்கமும் மாபெரும் வெற்றியை பெற்றுத்தந்தது. விருதுகளை குவித்தது. சின்னத்தம்பி கன்னடம், தெலுங்கு, இந்தி என பிற மொழிகளில் ரீமேக் செய்யப்பட்டது. எல்லா நடிகருக்கும் உச்சமாக ஒரு படம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம இளையர் திலகம் பிரபு சாருக்கு அமைஞ்ச படம்தான் சின்னத்தம்பி. இன்று வரை அவர் மக்கள் மனசில் சின்னத்தம்பியாக இருக்கும் அளவுக்கு அந்த கதாபாத்திரத்தை உள்வாங்கி மிக அழகாக செய்திருப்பார். பல திரைகளில் நூறு நாட்களுக்கு மேல் ஓடியதோடு அல்லாமல் சில திரையரங்குகளில் முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு நாட்களுக்கு மேல் ஓடியது. வசூலில் இந்த சின்னத்தம்பி அன்று பெரிய தம்பியாக பாக்ஸ் ஆஃபீஸில் மீசையை முறுக்கிக் கொண்டு நின்றார். நன்றி, வணக்கம்.